இடைவெளியின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம் என்பவர்களே. இடைவேளைக்கு முன்பு இங்கே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சர்ச்சைகள் பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். விடுமுறைக்காக 2 விடுமுறைகளுக்கு வருடத்திலே செல்ல வேண்டும், அதுவும் நண்பர்கள் போகின்ற காலங்களிலே செல்ல வேண்டும் என்று அழுத்துகின்ற ஒரு மனைவிக்கும் பொருளாதார சுமைகளை தாங்க முடியாமல் திணறுகின்ற ஒரு கணவனுக்கும் இடையிலான ஒரு விடயமாக நாங்கள் பார்த்தோம். சிவா பிள்ளை, நீங்கள் நிறைந்த அனுபவம் இந்த நாட்டிலே, நீங்கள் தாயகத்திலும் நிறைந்த அனுபவம், இந்த நாட்டிலும் 40-45 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்திருக்கிறீர்கள் என்று நம்புகின்றேன்.
எஸ்.
நீங்கள் பல விடுமுறைகளுக்கு சென்றிருப்பீர்கள், பல விடுமுறைக்கு செல்லக்கூடிய மனிதர்களை பார்த்திருப்பீர்கள், உங்களோட காலத்தை சார்ந்தவர்களையும் பார்த்திருப்பீங்க, இப்பையும் பார்த்திருப்பீங்க. இந்த சிக்கல் இப்போ உதாரணமாக ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு தனிமை இருக்கிறது. வருடத்தில் ஒரு முறை 2 முறை இப்படியாக வெளியே செல்கின்ற பொழுது ஒரு உற்சாகம் பிறக்கிறது. தெரிந்த மனிதர்களை சந்திக்கின்ற பொழுது தான் வாழ்ந்த வாழ்வு, தனது ஆளுமைகள் அதுகளை விதந்துரைக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய ஒரு விஷயமான ஒரு புத்துணர்வு மீண்டும் வந்து வாழ்வதற்கு தேவையாக இருக்கிறது என்பதை பெண்களுக்கு மட்டுமில்லை ஆண்களுக்கு தான் உணர்கின்றோம். ஆனாலும் கூட இந்த பொருளாதார சுமைகள் இருக்கின்ற பொழுது 2 விடுமுறை என்று இவரோட கோரிக்கையும் அதற்கிடையிலே வந்த குடும்ப பிணக்கு பற்றியுமான இப்போ இத்தகைய பாத்திரங்களை மனிதர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? எப்படி இதை பார்க்குறீங்க இந்த பிரச்சனை?
பொருளாட்கு இவ்வுலகம் இல்லை, வள்ளுவன் சொல்லி வச்சுட்டு போயிட்டான். இந்த இடத்துல அவர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார், மனைவி குழந்தைகளை பார்க்குறார். கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு ஓய்வு வேண்டும். இந்த ஊரில் விடுமுறை இல்லாவிட்டால் மக்களுக்கு பைத்தியம் வந்துடும் இல்லையா? ப்ளஸ் இந்த ஊருக்கு சுவாத்தியங்களும் அப்படி. அவர்கள் மனைவி பெண் எடுத்து பார்க்கும் பொழுது மங்கை தான் அவர் பேர் வச்சிருக்கோம் இல்லையா?
மங்கை.
மங்கை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய சுற்றாடல் வந்து வீடு, குழந்தைகள், பள்ளிக்கூடம். அப்போ பள்ளிக்கூடத்தில் போகும்பொழுது 4 பேரை வாசலில் வச்சு பேசுகிறாங்க.
ம்
அங்கே இருக்கிற சுற்றாடலில் வந்து நான் அந்த குரடை போகிறேன், இந்த மனுஷன் அதை வேண்டி தரேன், இந்த மனுஷன் இதை வேண்டி தரேன்னு சொல்லும் பொழுது ஒரு ஆதங்கம் தங்களோட மனசில் ஏற்படுகிறது.
ம்
அடுத்தது கணவன் மனைவி என்று பார்க்கும் பொழுது கணவனுடைய வருமானம் எவ்வளவு, செலவு என்பதை இருவரும் கலந்துரையாடுறதாக சம்பவத்தில் தெரியவில்லை.
ம்
கணவனுடைய வருமானம் எவ்வளவு, அவருடைய செலவு எவ்வளவு, எவ்வளோ சம்பாதிச்சு கொண்டு வர, அந்த பிரச்சனையை பற்றி அவர் சிந்திக்கவே இல்லை.
அவருக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை.
கணவன் மனைவியாக இருந்தால் வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு தெரிய வேண்டும் இல்லையா? வரவு 2னா செலவு 10னாவாக இருந்தால் தெரிஞ்சிருக்க முடியாது. அவருக்கு வந்து பணத்தினுடைய வேல்யூ, அந்த மதிப்பு அவருக்கு தெரியலை. அவரோட சிந்தனை இருக்கிற முழுக்க 2 வருடை போக வேண்டும்.
ம்
எப்படி போக போகிறோன்னா, அது இன்னொரு கோட்டுப்பாட்டை சம்பாஷணை சொன்னாங்க, கடன்பட்டாவது தாங்க, கடன்பட்டார் நெஞ்சும் போல் கலங்குறான் இலங்கை வேந்தன் இல்லையா?
ம் ம்
அதுபோல் அவர் கடன்பட்டு ஹோல்டே போக வேணுமா? அந்த சிந்தனையை வாரத்துக்குரிய சூழ்நிலை என்ன? அவங்க பெற்றோர் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பேச்சு கல்யாணம். அப்போ அதனால அவருக்கு வந்து ஒரு கணவன் ஒரு பிஸ்னஸ்மேன், அந்த கற்பனையோடு வந்து இங்கே குதிச்சிருப்பாள். இங்கே வந்து பார்த்தோன்னா அவருடைய தும்படி தெரியுது. காலை 6 மணிக்கு போனால் இரவு 10 மணிக்கு வர, அப்படி 6 மணிக்கு போனால்
அந்த கற்பனை குதிரை இங்கே
வந்தோடனே அவருடைய அபிலாசைகள் எல்லாம் மற்றவரோட கொம்பை பண்ணி பார்க்குற அவருடைய அபிலாசை மனுஷன் பிஸ்னஸ் மேன், நல்லா நிறைய சம்பாதிக்கிறார், வண்டி இருக்கும், கார் இருக்கும், நான் ஜாலியாக எல்லா இடம் சுற்றிடலாம்ன்ற எதிர்பார்ப்போடு வந்திருப்பாங்க. அந்த விரக்தி, அதுக்குள்ளே குழந்தைகள் உண்டு. அப்போ குழந்தைகளை பார்க்குற பொறுப்பு, இந்த இதிலெல்லாம் வந்தோடனே அவங்களுக்கு கண்ணுடைய பண நிலைமை சிந்திக்கிற ஆற்றல், அதை சிந்திக்கணுமென்ற சிந்தனை அவங்களுக்கு இல்லை. அந்த புரிந்துணர்வு இல்லாததால் தான் இந்த இப்படியான பிரச்சனைக்கு போகிறோம்.
நல்லது சிவாப்பிள்ளை, நாங்கள் இல்லை தொடர்ந்து பேசுவோம்.
இல்லைன்னு
நில அழகான சில விஷயங்கள். இது உண்மையாகவே ப்ராக்டிக்கலான பிரச்சனை. அவர் சொல்கிற பிரச்சனை நிறைய கற்பனைகளோடு எதிர்பார்ப்புகளோடு இந்த பேச்சு திருமணம் இங்கே வந்து இந்த திருமணங்கள் இங்கே நடக்கின்றது. ஆனால் அதன் பின்பு அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடைகின்ற பொழுது வரக்கூடிய ஒரு விதமான வஞ்சகம், வஞ்சனை அல்லது ஏமாற்றம், ஒரு சோர்வு, இந்த கணவனுடைய பற்றி எந்த பக்கங்களையும் சிந்திக்கிறதுக்குரிய நிலைமையிலே இங்கே பெண்ணை ஆக்குவதில்லை என்கின்ற ஒரு
விரக்தி. இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லுவேன். இவர் வந்து காலை 6 மணிக்கு போனால் இரவு 11 மணிக்கு தான் வரார். இவள் யாரோட பேச போகிறா? தனது மன ஆதங்கத்தை தோழியோடு பேசலாம், இல்லை அங்கே வீட்டில் வர ஒரு உறவினரோடு பேசலாம்.
அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அழைப்பிலே சில நேயர்கள் இருக்கிறார், அவர்களுடன் பேசிக்கொண்டு தொடர்ந்து உங்களிடம் வருகின்ற பொழுது நீங்கள் அழகான ஒரு விடயத்தை ஒரு மனித உளவியல் பின்னணியில் நின்று கொண்டு நீங்கள் பார்த்திருந்தீர்கள்.
ஏன்?
அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது அழைப்பில் இணைந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு உறவு. வணக்கம்.
வணக்கம். நான் ஹரோல இருந்து குமார் நாயகம் பேசுகிறேன்.
வணக்கம் குமார், நான் சொல்லுங்க.
வணக்கம். மேடையில் உள்ள எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
ம்
நல்ல ஒரு டாபிக் எடுத்துருக்கிறீங்க. எனக்கு மங்கிய பார்க்கத்தான் பாவமாக இருக்கு. நாடகத்துக்கான வந்து எல்லார்ட்டையும் பேச்சு வாங்கி கொண்டிருக்கிறேன்.
ம்
எனிவே, ஆனால் வந்து என்னென்னா, இது உண்மையாக நடக்கிறதோ நடக்கலையோ, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் உண்மை. இங்கு வந்த பிறகும் பல குடும்பங்களில் அந்த ஆண்களோ பெண்களோ சிலவர்கள் இந்த நாட்டு பொருளாதாரத்தை விளங்கிக் கொள்வதில்லை.
ம் ம்
அதால இந்த பிரச்சனை வாழுது. மற்றது வந்து இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்றதெல்லாம் உண்மையாக ஒரு 80% மேலான ஸ்ட்ரெஸ்கள் வந்து நாங்களே எங்களுக்கு கிரியேட் பண்ணிக்கொள்றது. உண்மை
வெளியிலேருந்து வார இல்லை, வெளியிலேருந்து வார இல்லை.
வெளியிலிருந்து வாழையில் இப்போ இங்கே ஸ்ட்ரெஸ்ஸில் உள்ளாக்கள் நான் ஹொலிடேயில் போனாலும் ஸ்ட்ரெஸ்லாம் இருப்பினோம்.
ம்
அவையில் அங்கே போய் அங்கே ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு குறைகிற மாதிரி இல்லை.
ம்
மற்றது ஈவன் பிள்ளைகளை கூட கூட்டி கொண்டு போய்க்கல பல நான் அங்கே போனால் உண்மையாக இப்போ இங்கே உள்ளதுமாக்க பிள்ளைகளுக்கு கூட ஸ்ட்ரெஸ்.
ம்
ஏனென்றால் இவர்கள் வந்து அங்கே போய் தங்களுடைய குடும்பத்தினரிடம் அவர்களிடம் ஒவ்வொரு வீட்டை போய் சாப்பிட்டு வாழ்றது வழியே பிள்ளைகளுக்கு விருப்பமான இடங்களுக்கு அவர்களை கூட்டிக் கொண்டு போவதில்லை.
ம் ம்
ஆனபடியால் ஆனால் இந்தியன் டாபிக்கு வரும் பொழுது உண்மையாக வந்து ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி இப்போ இவருக்கு வந்து ரெண்டு இடத்துக்கும் கட்டாயம் வந்து ஒரு ஒரு நிச்சயமாக போகணுமென்று இல்லை. முக்கியமாக அவருடைய பொருளாதாரம் வந்து அப்படியான ஒரு நிலைமையில் இருக்கைகளில் இப்போ ஒய்ஃபையும் ரெண்டு பிள்ளைகளையும் அனுப்புறதுண்டா இது ஒரு மிகவும் ஒரு சீப்பான விஷயம் இல்லை.
ம் ம்
ஆனபடியால் அவ அதை உணர்ந்து ரெண்டு நாட்டுக்கு இடையில எது தனக்கு கட்டாயம் போகணுமோ அதை எடுத்துக்கொண்டு போகிறது தான் சரியான்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி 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 குமார் நாயம். எது மிக தேவை? ரெண்டு தேவைகள் இருக்கிறது. தேவைகளில் எது மிக தேவையானது என்கின்றதை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
எனக்கு ரெண்டுமே முக்கியமன்றபடியாக தானே நான் இவ்வளோ வாதாடி கொண்டிருக்கிறேன். இவர் சொன்னதில் ஒரு விஷயம் உண்மைதானே ஐயா சொன்னதில். பள்ளிக்கூடம் போய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறத கேட்டு, அஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் அங்கே போனோம், இங்கே போனோம், நான் அந்த இடத்துக்கு போனோம், இந்த இடத்துக்கு போனோம், ஒரே நாளில் 2-3 இடத்துக்கு ஒரே ஹொலிடேயில் 2-3 இடத்துக்கு போயிட்டு வரணும். அப்போ எனக்கு அதில் நின்று கதை கேட்க எனக்கு அது கௌரவ குறைச்சலாக இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கிறார், ஒரு இடத்துக்கு தான் போக முடியுமாண்டா எனக்கு அது ஒரு சரியான ஒரு இலக்காரமாக இருக்குது, கௌரவ குறைச்சல்.
இல்லை, நீங்கள் இந்த திருமணம் பேசி வர வரைக்கும் இப்போ இவர் சொன்னது போல் மிகப்பெரிய ஒரு கற்பனையோடு வந்தீங்களா? இல்லை வனத்தை திறந்து நீங்கள் சொன்னால்?
கல்யாணம் பண்ணி வரும்போதே நாங்கள் நிறைய எதிர்பார்ப்புகளோடு தானே வரோம். கல்யாணம் இவர் கடை கண்டு போயிட்டாருன்னா ஐயா சொன்னதுல ஒரு விஷயம் உண்மைதான். நான் வீட்டில் தனியாக தான் இருக்கிறேன், யாரோட ஃப்ரெண்ட்லியாக கதைக்க முடியுது? ஒருத்தரோடையும் இல்லை. இப்படியான ஒரு வருஷத்தில் ஒருக்கா 2 இடத்துல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு இந்த சந்தர்ப்பம் இனி கிடைக்காது.
ம்
இந்த இதை நான் பயன்படுத்திக் கொள்ளணும்னு நினைக்கிறேன்.
ஆ
இல்லை, இவ இப்போ ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க போகிறேன்னு, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க போகிறேன்னு வீடு முழுக்க ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ். இப்போ என்ன, நான் தான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன்.
தண்டை ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியிருக்கு.
எங்களை ஏதாவது ஆட்டியோட மாட்டிவிட தானே வேணும், மாற்றி விடணும். இப்போ போகிறதுன்றது கூட ஒரு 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 உண்மையில ரீசனபிளாக இருந்தால் நானும் விடுறதுக்கு ஓகே. ஆனால் எனக்கு இப்படி கடன்பட்டு தான் இவாவை அனுப்பி அதுக்கு பிறகு அழிகிறத விட நான் இவாவை இப்போவே அனுப்பி விட்றேன். நான் எந்த பாட்டுக்கு இருக்கேன், கடனும் இருக்காது, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே,
அதென்ன நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு விலகையில அது கல்யாணம் கட்டினீங்க, கண்கலங்காம பார்க்குறேன்னு தானே கல்யாணம் கட்டினீங்க. அதென்ன இது காசு கேட்டோன்னா அப்படியே போகணும்னு சொல்லி நீங்கள் அப்படியெல்லாம் விட அது எங்களோட ஆசையிலே நிறைவேற்றுறதுலேயும் இருக்குதான்.
இல்லை, கண்கலங்காமல் பார்க்கணுன்னு சொன்னால்
சும்மா புருஷன் சும்மா இருக்கே இல்லாது நாங்கள் எல்லாத்தையும்
கண்டதுக்கும் கண்ணை கலங்கி கொண்டிருந்தா என்ன செய்யறேன்?
நெடுக கண்கலங்கினா இல்லை. வீட்டை வந்தோடனே தொடங்கினா விடிய போகும் வரைக்கும் பிரச்சனை தான்.
இன்னும் ஒரு நேரடி உறவையினுடைய அழைப்பை நாங்கள் பார்த்து கொண்டு சிவா பிள்ளையினுடைய கருத்தை அவர் முடிக்கையில் அவருடைய கருத்துக்கு நாங்கள் மீண்டும் செல்லலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ரவி செல்லத்துரை.
வணக்கம். முதற்கண் உங்கள் நடிகர்கள் இருவருக்கும் அத்தோடு திரு சிவாப்பிள்ளை அவர்களுக்கும் எனது வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் வணக்கம், சொல்லுங்க.
அந்த சிவாப்பிள்ளை அவர்களை நேரடியாகவே எனக்கு தெரியும். எங்களுடைய தமிழ் பாடசாலைக்காக வந்தவர். அவரை மீண்டும் இதில் அவரோடு கலந்துரையாடுவதை மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிக்கொண்டு, இப்ப இதுல வந்து பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவன்ட எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தா தந்த சிநேதாக்கள் போயினும் அதால போகணும்.
ம் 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 ம்
அந்த சிநேதாக்கள் இங்கே இருந்து போயிடுமா இல்லாட்டி வேறு நாட்டில இருந்து அங்க வரையுமா, இப்பதான் முதன் முதலா சந்திக்க போறாரா என்ற பாரிய பிரச்சனை இருக்கு.
ம் ம்
மற்றது இன்னொன்று இருக்குது என்னன்னு சொன்னால், தான் விரும்பி தனக்காக போறது வேற, சிநேகிதர் போயினும் அதுக்காக நான் போயிட்டு வர வேணும் என்ற சிந்தனை இன்னொரு பிரச்சனை.
ம்
மற்றது இப்ப சிவாப்பிள்ளை அவர்கள் கூட ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தினுடைய வரவு செலவுகளை வைத்துத்தான் ஒரு அதாவது இந்த இல்லாள் என்பவன் இல்லை என்று சொன்னால் அவன் உள்ளவனும் இல்லாதவனாகத்தான் போயிடுவான்.
ம் ம்
இப்ப அவருக்கே கடையில இப்ப 12 மணிக்காலம் அவர் போயிருக்க, அப்ப அவருக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதை விட இவர் கொடுக்குற டோர்ச்சர் இன்னும் அவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கும்.
ம் ம்
அப்ப ஆகவே குடும்பம் அடுத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வருது. மற்றது எங்களுக்குள்ளே ஒன்று வந்துட்டு என்றால், முன்பெல்லாம் நாங்கள் விடுமுறை என்றால் என்னென்று தெரியாமல் வாழ்ந்தவர்கள்.
ம்
இப்ப பிளான் பிள்ளைய கூட்டிக் கொண்டு போயினோம் என்றால் ஒரு திட்டமிட்டு பிளான், நாங்கள் போன பிறகுதான் திட்டம் போடுறோம்.
ம்.
இப்ப வெள்ளையர்கள் வந்து பிளான் பண்ணி போட்டு தான் விடுமுறைக்கு செல்வார்களே ஒழிய, நாங்கள் விடுமுறைக்கு போன பிறகு அங்க பிளான் பண்ணுவோம், எதை எதை பார்க்க வேணும்.
நாளைக்கு எது, நாளண்டைக்கு எது, அடுத்த மணித்தியாலமே தாண்டு.
அப்ப ஆகவே அதுக்குள்ள இடையில ஒரு நாள் சாப்பாட்டு கூட்டி கொண்டு போச்சுன்னா அந்த நாள் போயிடும். அதே நேரம் அந்த பிள்ளைகள் இவர்களுடைய விருப்பத்துக்காக பிள்ளைகள் விரும்பி எங்கேயாவது இவர்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நமது பெற்றோர்கள் போனார்களாண்டா ஒரு கேள்விக்குறி என்ற நான் அதை அனுபவப்பட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
எங்களுடைய விருப்பத்துக்காக பிள்ளைகளை அழைத்து சென்று பிள்ளைகள் அங்கே பிரச்சனைப்பட்டு உள்ள கோயில் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர பிள்ளை அதோட சாமியிலேயே வருத்தம் போகும்.
ம் ம்
அப்ப இப்படியான பல சிந்தனைகள் இருப்பதால் என்னை பொறுத்தளவு அவர்கள் ஒரு இடத்துக்கு போகலாம் என்று அவர் கொடுத்துட்டார். அப்ப அதே ஒரு பெரிய இதாக இருக்கிறது. ஏன்னா அவர் வாழ்க்கை தொடர்ந்து போக வேண்டும் என்றால் இது அது அவர் கணவனுடைய பேச்சை கேட்டு ஒரு இடத்துக்கு என்றாலும் சென்று விட்டு வந்தால் ஒரு அரைவாசி ரிலாக்ஸாக இருக்கலாம். இது அவர் ஒரு கடைசியா சொல்லி முடிக்கிறேன் என்றால், சிலாக்கள் போறது என்று எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தார்.
ம்
அப்ப போயிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு திருப்பி போனேன். அப்ப நான் கேட்டேன், நீ போன போட்டு வந்த திருப்பி ஏன் போறேன்?
ம்
ஏனென்று சொன்னால் தந்தி ஒரு நண்பன் இப்ப போன மாசம் தான் போட்டு வந்தவனா.
ம்.
அப்ப ஏன் அவன் போட்டு வந்தான் என்றதுக்காக நீ ஏன் போற? இல்ல வந்துட்டு சிங்கப்பூரை பற்றி அவன் கதைக்கிறேன்னு பார்க்க நான் போட்டு வந்துட்டேன்டா அவன் எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டான். அந்த அறப்பலை என்று சொல்லிடணும். அதுக்காக வேண்டி போயினமோன்னு தெரியாது. ஆகவே சிந்தித்து செயல்படுவோம் என்று கூறி குடும்பம் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் இருவரும் ஒத்து போனால் அந்த குடும்பத்தில் ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பம் உங்களுக்கும் வாழ்த்து கூறி நான் விடைபெறுவதால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நகைச்சுவையாக ஆனால் ஆழமான கருத்துக்களோடு பல பழமொழிகள், திருக்குறள்கள், புதுக்குறள்களாக எல்லாம் போட்டுக்கொண்டு சொல்வார் எப்பொழுதுமே ரவி செல்லத்துரை. நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. திரை நிறைந்த நேயர்கள் அழைப்பில் இருப்பதனாலே மிகச் சுருக்கமாக ஒவ்வொருவரும் உங்களுடைய கருத்துக்களை சொன்னீர்கள் என்றால் சிவா பிள்ளையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்த அல்லது சம்பந்தமாக அவர் பேச வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன, நாங்கள் பேசலாம். இனி ஒரு நேருடைய அழைப்பை எடுத்து விடுவோம் சிவா பிள்ளையோட உரையாடுவதற்கு முன்பதாக. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் டென்மார்க்கிலிருந்து கமல்நாதன் பேசுகிறேன்.
வணக்கம் கமல்னா, சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்னு சொன்னால், பொம்பளை என்று சொன்னாலும் சரி ஆம்பளை என்று சொன்னாலும் சரி, ஒரு முடிவெடுக்க முதல் அடக்கம் வேணும், புத்திசாலித்தனம் வேணும்.
ம் ம்
இதில் வந்து எந்த விஷயம் செய்யறனாலும் சரி, இப்போ விடுமுறைக்கு போகிறனாலும் சரி, வேறு ஒரு சாமர்த்தியம் என்ன செய்யறேன்னு சொன்னாலும் சரி, தங்களால் இயலுமா,
ம்
என்று முதல் யோசிக்கணும்.
ம்
ஆம்பளையும் தினம் தன் எண்ணத்துக்கு முடிவெடுக்கலாம். அந்த குடும்ப சூழ்நிலையை முதல் அறிய வேணும்.
ம் ம் ம்
குடும்ப சூழ்நிலை அறியாமல், குடும்ப சூழ்நிலை அறியாமல் தான் அந்த ரெண்டு நாட்டுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் கனடாவுக்கும் போகணும்னு சொன்னால் என்னடா அது முடியும்?
ம்
அவ ஃப்ரெண்ட்ஸு போகிறா இல்லாட்டி அப்படி இப்படின்ட்டு அடம் பிடிக்கிறா.
ம் சின்ன பிள்ளைகள் போல
அடம் பிடிக்கிறது ஆம்பளை என்றாலும் சரி பொம்பளை என்றாலும் சரி, அடம் பிடிக்கிறதால அந்த ஒட்டுமொத்த சமுதாயமே படுதாகுது.
ம் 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 ம்
உப செய்கிற மாதிரி உப தன் ஃப்ரெண்ட்ஸும் அப்படி செய்கிறான். ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பார்த்து இதன்றால எல்லாரும் அப்படி சமுதாயமே படுதாகும்.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. அவர் சொன்னதில் ஒரு மிக முக்கியமான இடம், இவருடைய நண்பர் போறார் என்று இவர் பார்த்து செய்ய, இவர் போறார் என்று இவருடைய நண்பர் பார்த்து கேட்க, இப்படியே இது ஒரு தனி குடும்பத்தினுடைய பிரச்சனையை ஒரு சமூக பிரச்சனையாக மாறக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கின்றது என்பதுதான் அவருடைய ஆதங்கமாக இருக்கின்றது. அந்த ஆதங்கத்திலே ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. என்ன மாதிரி உறவினுடைய அழைப்பை பார்த்து விடலாம். வணக்கம். வணக்கம். வணக்கம், யார் பேசுறீங்கள்?
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். அண்ணா நிகழ்ச்சி. ஹலோ,
ஓ, யார் பேசுறீங்க?
நான் போல்டம் சொல்ல கதைக்கிறேன், கமிஷன் கதைக்கிறேன்.
ஆ, வணக்கம் கணேஷ், சொல்லுங்க.
நடிகர்களுக்கும் மற்ற அந்த ஐயாவுக்கும் வணக்கம்.
ம்
நல்ல ஒரு தலைப்படுத்துறீங்க.
ம்
உண்மையில எனக்கு இந்த கணவரை பார்க்க பெரிய பரிதாபமா இருக்கு. ஏனென்றால் இவ்வளவு காலம் 15 வருஷம் குடும்ப வாழ்க்கை நடத்தின ஒரு மனுஷிக்கு தெரியல மனுஷனுடைய வருமானம், செலவு, கடன் பிரச்சனை.
ம்
உண்மையில அந்த மன அழுத்தம்ன்றது எங்கிருந்து வருதுன்னு சொன்னால் வீட்டுல இருந்து தான் வருது. வீட்டுக்குள்ள மன அழுத்தம் இருக்குது.
ம்
அந்த மனுஷனை வீட்டுல ஒரு கிழமை வீட்டுல இருந்து மன அழுத்தம் கணக்கா போயிடுது. இப்ப அவன் தந்த மனத அழுத்தத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட போய் யோசிக்கிறான். யோசிக்கல அந்த கணவனுக்கு இதால எவ்வளவு மன அழுத்தம் வரப்போகுதுன்னு சொல்லி
ம் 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 ம்
நாளைக்கு ஸ்கூல் வாசல நின்று கொண்டு இப்படியே கடன் பட்டாவது நீ அனுப்புங்க நிக்கிறான். அப்ப அவட சின்ன பிள்ளை தலைமையில பைத்தியக்காரத்தனம், சின்ன பிள்ளை தலைமை இல்லை, சின்ன பிள்ளையா சொன்னாங்களாங்க கடன் பட்டாலும் பரவாயில்ல நீ அனுப்பு, பிறகு கடன் சுமையை கட்டுறதா பிறகு.
ம் ம்
அப்ப பிறகு நாளைக்கு ரோட்ல நின்று வீடு எல்லாத்தையும் வித்து போட்டு எல்லாத்தையும் ஒட்டாண்டியா பேங்க் அடிச்சு போட்டு அது பிறகு கௌரவம் எங்க போகுது அதுக்கு பிறகு.
ம் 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 ம்
அப்ப கௌரவத்தை பாக்குறான். சரி, காசு இருந்தால் போகலாம், ஹாலிடேக்கு போறது ஒரு பிழையும் இல்லை. ஆனா காசு இருக்க வேணும், அல்லது கடன் பட்டு போனாலும் கடனை கட்டக்கூடிய ஒரு வழி இருக்க வேணும். மற்றது அவ தனியத்தான் போய் யோசிக்கிறான். அந்த கணவனை கூட்டிக் கொண்டு போவோம். உண்மையிலே காலம் 6 மணிக்கு போய் 11 மணிக்கு வர கணவனுக்கு இல்லாத ஸ்ட்ரெஸ் அந்த மனைவி.
ம் ம்
அப்ப சரி நீங்களும் வாங்கப்பா போயிட்டு வருவோம்னு கேட்கல, நான் போட்டு வரேன்.
ம்
அந்த கணவனை பார்க்க பரிதாபமா இருந்தது.
ம்
உண்மையிலே இப்படியான மனைவி கிடைக்காம இருக்குது எங்களுக்கு நல்ல ஒரு கடவுள் எங்களை எப்படி இருக்கிற கொடுத்துக்கான வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி நன்றி. ரெண்டு விடயம் அவர் சொன்னார். ஸ்ட்ரெஸ் வந்து வெளியிலேருந்து வாரையில் குடும்பத்துக்குள்ளேருந்து தான் வருகிறது. மற்றது இந்த
இல்லை, நான் தனியாக போகணுமென்று ஆசைப்படலை. அவரே முதல் கேட்டேன்னா அவர் காசு இல்லைன்னு சொன்னபடினால தான் நான் சரி அப்போ என்ன தனியாவது அனுப்புங்க, என்னடா என் ஃப்ரெண்ட்ஸை நான் பார்க்கணும்னு சொன்னேன்.
இல்லை, அவர் எப்படியுமே அந்த தண்டடிக்கிற செலவாக குறைக்கிறதுக்கு அப்படி இல்லைன்னு சொல்ல போகிறார்.
ஐயா, அது அவர் முடிவெடுத்து நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். நான் அவரோட போத்த நானும் ஆசைப்பட்டேன். அவர் அதை என்னட்ட வசதி இல்லைன்னு சொன்னேன்.
இல்லை, இப்போ இன்னொரு விடயம் இதில் இப்போ 15 வருடமாக குடும்பம் நடத்துகிறோம், அவர் அவனுடைய பொருளாதார நிலைமை தெரியும் என்றால் எனக்கு தெரிந்த ஒரு பிள்ளை இப்படி தான் சொன்னார். இதே கேள்வியை நான் கேட்ட பொழுது அவர் எனக்கு நெற்றிக்கு நேர் சொன்னார், 15 வருடமாக அவருடைய பொருளாதார நிலை இப்படி தான் இருக்கிறேன், எனக்கு தெரிகிறது, இன்னும் 150 வருடங்கள் வாழ்ந்தாலும் பொருளாதார நிலைமை இப்படித்தான் இருக்க போகிறது.
இருக்க போகுது
ஆனால் இவர் எப்பொழுது பொருளாதாரத்திலே முன்னேறி எப்பொழுது நாங்கள் உதவி இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் இந்த வாழ்க்கையினுடைய அனுபவித்து விட வேண்டும் என்று ஒரு வேதனையுடன் கலந்து சொன்னார். அவர் பொருளாதார நிலைமை தெரியாமல் நான் கதைக்கையில் தெரியும் தான், ஆனால் இது இப்படித்தான் இருந்தது, இப்படித்தான் இருக்கிறது, இப்படித்தான் இருக்க போகிறது, என்ன இதுக்கு தீர்வு?
உண்மைதானே?
நான் இப்படியே இருந்து இப்படியே மடிந்து இப்படியே மடிந்து விடுவதா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் கொஞ்சம் துணரத்தான் செய்தது. இப்படி பல எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு அழைப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு உங்களிடம் பெறுவோம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்கள்?
நான் விஜய் பேசுகிறேன் யூகேல இருந்து.
வணக்கம் விஜய், சொல்லுங்க.
ஓ, என்னென்றா நல்ல நடிகர்கள்,
ம்
மற்றது அந்த பெண்ணும் அவைகளும் நல்லா நடிக்கணும், நல்லா செய்யணும்.
ம் ம்
அடுத்ததுல சொல்ல வேணும் என்னென்னா, எனக்கு பார்க்கக்குள்ள தெரியுது அவருக்கு விசா இல்லையண்டா என்ன நிலைமை, உங்களிடம் போகக்கூடிய விசா இல்லை என்றால் கதை காலி போல இருக்கு.
<laughs> ம் ம்
மற்றது மன அழுத்தம்னு சொல்றது மோஸ்ட்லி இவியல் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு போய்க்குள்ள 4 பேர் சொல்றதையும் கேட்டு அங்கே அது செய்ய செய்யணும்னா கற்பனை பண்றது.
ம்
தனக்கு ஒரு சொந்த புத்தி இருக்கணும், ஒரு சொந்த சுய பார்வை இருக்கணும். தனியே இருந்தா வேற, குடும்பம் நடத்துற அப்ப சரியான ஓரளவுக்கு ஒரு சுய பார்வை இருக்கணும்.
ம்
இதுக்கு நான் நினைக்கிறேன் வசதி கூடினதும் ஒரு காரணமா போச்சோ தெரியாது. மாதிரி இப்படியான ஆட்டிடியூட் எப்படி இருக்குமெண்டா, இந்த கண்ட உடனே அதை வாங்கணும்.
ம் ம்
இல்லைன்னு சொன்னா ஒரு நார்மலா வீட்டுல செய்து கொண்டு ஒரு சாண்ட்விச் ஒவ்வொரு நாளும் வாங்க வேண்டி இருக்குது. இங்கே ஏண்டா சப்வேல 5 ரூபா கொடுத்து 4 ரூபா கொடுத்து அது ஒன்றுக்கும் உதவாத சாண்ட்விச்சை வந்து கடையில 4 ரூபா கொடுத்து வாங்கணும்.
ம்
லிடில்ல வந்து தண்ணீர் வாங்கலாம், வாங்கி வந்து வச்சா ஒரு தண்ணீர் 30 வரும், அது ஒரு பவுனுக்கு வாங்கினோம்.
ம் ம்
என்னன்னு சொன்னா அவைகள் அந்த அது அது என்னன்னு இந்த போக்கில் உள்ளாக்கள் இதுகள் செய்வினா.
ம்
அல்ல கொள்ளை என்று சொல்லி வீட்டை விட்டு போறாக்கள் கொள்ளையில போய் நின்று கொண்டு கொள்ளையை என்ஜாய் பண்றது இல்லை. அங்கே என்ன செய்யறா, வீட்டை ஜன்னலை திறந்து விட்டனோ இல்லையண்டா இல்லன்று வந்து கடிதம் வந்ததோ, விட்ட நான் கடையில விட்டவன் காசு அடிச்சுட்டானோ என்றதுல நிம்மதி இல்லாமல் அந்த வசதியான படுக்கையில படுக்காமலுக்கு இருந்து எப்படா திரும்பி வருவன் ஓடி வார தன்மையில தான் இருக்கணுமே ஒழிய என்ஜாய் பண்ற மாதிரி இல்லையா?
ம்
உண்மையான உயிரோட்டமான விஷயங்களுக்கு ஒரு கல்யாண விட அல்ல ஒரு செத்த விட இருக்கலாம். அதுக்கு போனால் ஒரு உண்மையிலேயே ஒரு திருப்பம் ஒரு மனதுக்கு. இப்ப என் வைஃப் வந்து ஸ்ரீலங்கா போட்டு வந்தவ அதுக்கு பிறகு முந்தி அழுதோன்றிருப்பா, ஐயோ அம்மா என்ன தங்கச்சி என்ன, அங்க போட்டு வந்தோன்னா கிளியர் ஆகிட்டா. அப்படி ஒரு ஒரு பிரயோசனம் ஆகுறதுக்கு முக்கியமாக போறதை விட்டுட்டு அங்கேயும் போகணும் இங்கேயும் போகணும் என்று சொன்னா நான் என்ன பொறுத்தவரை ஒரே இடமா ஊர்ல வெறுங்க பிள்ளைன்னு விட்டுடுவேன்.
நன்றி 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 விஜய் உங்களுடைய அழைப்புக்கு.
ஓகே.
நாங்கள் நித்திரைகளை விற்று கட்டில்களை வாங்குகின்ற மனிதர்களாகவே அதிகமாக இருக்கிறோம். அப்படி நித்திரைகளை விற்று கட்டில்களை வாங்குகின்ற மனிதர்களாக இருக்கிறோம். எனவே தான் இது மிக அழகான ஒரு விடயம் என்றால், நாங்கள் இவர் சொன்ன வியாபாரத்தை விட்டுட்டு அங்கே போய் ரெண்டு பேரும் வியாபாரத்தை யோசிக்கிறோம் என்றால் இரட்டிப்பு ஸ்ட்ரெஸ்ஸாக நாங்கள் அங்கே இருக்கிறோம். எனவே விடுமுறை என்பது சந்தோஷமாக இருப்பதற்கு, ஆனால் அதை இன்னொருவர் மீது மன அழுத்தத்தை சுமத்தி கொண்டு அந்த விடுமுறை எடுக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் வரும். நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கும் வந்திருக்கிறோம். ஆனால் சிவாப்பிள்ளை நீங்கள் சொல்ல உங்களுக்கு ஒரு
இதில் சில சம்பவங்களை பார்க்கணும். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த ஊரில் வியாபாரம் செய்கிறது வேறு, நம்ம எங்களோட இலங்கையில் வியாபாரம் செய்கிற வேலை, இலங்கை இருக்கிற முதலாளி இந்த லைஃப் ஸ்டைல் வேறு, இங்கே இருக்கிறவங்க லைஃப் ஸ்டைல் வேறு. அதே வாரவங்க புரிஞ்சு கொள்ளணும், பொண்டாட்டியாக வாரவங்க புரிஞ்சு கொண்டிருக்கணும். அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து கனவுகளோடு வந்திருக்காங்க. நான் முந்தி சொன்ன கனவுகளோடு வந்திருக்காங்க. அந்த கனவு நிறைவேறத்தில் விரக்தி வருது. இந்த இடத்துல எங்கே பெரிய விளைவு, நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருந்து இருக்கிறேன், குடும்ப மொழிபெயர்ப்பாளர் இருக்கிறேன். பல குடும்பங்களை பிரிந்து போனதை நான் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
பணம் இருந்து, நீங்கள் சொன்ன மாதிரி பணம் இருந்தது, கட்டில் இருந்தது, தூக்கம் வரையில்லை, சரியா? அதே போல் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், காலையில் விஷயம் போனால் வீட்டில் வா தனியாக இருக்கிறா, அவர் உறவுக்காரரோ தம்பியோ அண்ணனோ நண்பரோ அந்த வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு உதவி செய்கிறாங்க. உதவி செய்யும் பொழுது தன்னுடைய மன ஆதங்கத்தை அவனுக்கு சொல்கிறான்.
ம் ம்
அவனும் வந்து தன்னுடைய வரம்பை மீறி ஆதாங்கத்துக்கு தோள் சாய்க்க இடம், தோளில் தலை வைக்கிறதுக்கு இடம் கொடுக்குறான். அப்பொழுது குடும்பம் பிரிந்து போகிறது. அப்படி பல குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள் பிரிந்திருப்பதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், மொழிபெயர்ப்பாளராக போயிருக்கிறேன். குழந்தைகள் அனாதைகளாக இருக்கிறார்கள். அந்த நிலைமைக்கு வாரதுக்கு காரணம் என்ன சொன்னால், எங்களுக்கு படிப்பறிவு போதாது. வாழ்க்கையை பற்றி உண்மைகள் எத்தனையோ தலைமுறைகளுக்காக எங்களுக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள், அதை யாருமே படிப்பதில்லை. எத்தனையோ புத்தகங்கள் இருக்கின்றன, மாதாந்த சஞ்சிகள் இருக்கின்றன, மனதை எப்படி பேலன்ஸில் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும் என்பதற்குரிய புத்தகங்கள் நிறைய இருக்கின்றன. ஆன்மீக புத்தகங்கள் எதுவுமே பாதிப்பதில்லை. கோயிலுக்கு புடவையை கட்டி நகையை போட்டு போனால் போதும் என்ற சிந்தனையோடு இருக்கிறார்களே தவிர மனதை சுய சிந்தனையோடு வளர்க்கிறது. ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார், சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் எங்களோட குடும்ப எங்களோட சமூகத்தில் குறைவு. புத்தக வாசிப்பு பழக்கம் இன்னும் குறைவு. அதனால் பேலன்ஸில் மனதை சமநிலை வைத்திருக்கக்கூடிய ஆற்றல், அறிவு, ஆன்மீக அறிவுகள் அவர்களுக்கு இல்லை. இதனால தான் தங்களது வாழ்க்கை ஒரு தராசில் போட்டு பார்ப்பதற்குரிய நிலைமை இல்லாமல் புருஷன் உழைக்கிறார், நான் சொல்லிச்சேன், இந்த அம்மா அடம் பிடிச்சிட்டு இருக்கா, கண்டிப்பாக நான் போகணும், அந்த அண்டங்களெல்லாம் கைக்குள்ளே இருக்கா, ஆனால் முன்னால் இருக்கிறவங்க யாருன்னு தெரியாது, ஆனால் அவங்கள போய் பார்க்கணும்னு பேசுகிறாங்க, ஆசைப்படுறாங்க, அதில் தப்பு இல்லை.
ஒரு
கண்ணும் கண்ணும் பார்த்து பேசணும், தொட்டு பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த துறையில் பார்க்கும்பொழுது தப்பு இல்லை. இது என்னால் முடியுமா?
இந்த இதுக்கு என்ன புருஷனுடைய வருமானம் போதுமா, அதை சிந்தித்து பார்த்து ஒரு முடிவு எடுக்க வேண்டியது கட்டாயம் ஒரு கடமை. அடம் பிடிப்பது கூடாது, மனதில் பிரிவை உண்டாக்கும் என்பது என்னுடைய முடிவு.
தவறு என்பதுதான் உங்களுடைய கருத்து. நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் பாத்திரங்களாக வேண்டாம், இப்போ சாகிரட்னாவா மகிரனாவே மீண்டும் வாங்குவோம். நீங்களும் சமூகத்தில் இருக்கிறீங்க, குடும்பமாக இருக்கிறீங்க, உங்களுடைய பார்வை மிகச் சுருக்கமாக எனக்கு ஒரு 10-15 செகண்ட்ஸில் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
இல்லை, எங்களோட வரவுக்கு மிஞ்சி நாங்கள் போகணும்னு நினைக்கிறது அது சரியான பிள்ளை தான். நான் இது வரைக்கும் என் ஹஸ்பண்ட் அங்கே கூட்டிகிட்டு அவரும் கூட்டிகிட்டு போனதும் இல்லை எங்கேயுமே. இது வரைக்கும் நானாக எதுவும் கேட்டது கூட இல்லை என்னோட வாழ்க்கையில்.
ம்
என்னத்தை தாரோ அதை ஏற்றுக்கொண்டது தான் என் வாழ்க்கை.
ம் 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 மயூரன்.
ஸோ அது சரியான பிள்ளை.
நான் பார்க்குறேன்னா இப்போ சில நேரம் எல்லாரும் போயிடணும்னு ஓம் நான் வாரணுன்னு ஒரு ஆளுக்கு சொல்லிட்டோம்னு வைங்க, பிறகு அவையில் ஃபேஸ் பண்ணலான்றதுக்காக சில நேரம் இந்த விஷயத்தில் அடம் பிடிச்சி நிற்கலாம்.
ம்
ஸோ சில நேரங்களில் சில விட்டு கொடுப்புகள் அடுத்த முறைக்கு இவருக்கு உதவி செய்யும். இவர் முன்னா சொல்லலாம் அடுத்த வருஷம் அப்படின்னா ஹாலிடே போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு செய்யக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அங்கே எல்லாரும் போகிறோம் எல்லாரும் போகிறோம்னு கையெழுத்த இவன் உயர்த்தி போட்டா இப்போ பேக்வேர்டு வரையில்லாமல் இருக்கிற சிக்கலாலேயும் இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம்ன்றா. சில நேரங்களில் நம்பிக்கையோடு இருக்க செய்கிறான், எங்கள் உழைக்கலாம்ன்ற நம்பிக்கை இருந்தால் ஒரு ட்ரை விட்டு பார்ப்போமேன்றது இன்னும் எங்களுக்கு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனுஷனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற சந்தோஷத்தை இன்னும் கூட்டும், இன்னும் நன்றியாக இருப்பாள்.
ம் சில வழிகளில் அப்படி என்னால் அது இயலுமாக இருக்கும், என்னை அதை ஈடுகட்ட முடியக்கூடிய ஆற்றலாக இருப்பவன் என்கிற உணர்கின்ற தருணத்திலே அப்படி ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு ரிஸ்கை எடுக்கலாம்.
அப்போ அப்படி ஒரு பக்கம் இருக்கும், எடுத்து பார்க்கலாம்.
எடுத்தால் குடும்பத்தில் அவருடைய ஸ்ட்ரெஸ் லெவலால் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தால் இழக்கின்ற அந்த அந்யோன்யத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முடியுமா என்ற ஒரு முயற்சியாக கூட அது அமையலாம் என்ற மயூரனுடைய இன்னொரு பார்வையும் கொஞ்சம் மனக்கண்ணிலே வைக்கத்தான் வேணும். அதை ஒரு ஆணவமாக இந்த விடுமுறைகளை போட்டியாக செல்கின்ற பொழுதை தவிர்த்து கொண்டு ஒரு ஆரோக்கியமான வகையிலே அதை நகர்த்த முடியுமென்றால் பார்ப்பது அழகாக இருக்கும் என்ற அந்த கருத்தோடு நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். அன்புறவுகளே, தனி நேரம் அழைப்பில் இணைந்து கொண்டு வந்து பேசிய உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு வந்து கலந்து கொண்ட சிவாப்பிள்ளை ஆசிரியர் மற்றும் மயூரன், சாயிரட்னா உங்கள் அனைவருக்கும் IBC Tamil சார்பாகவும் முரண் முடிவு நிகழ்ச்சி சார்பாகவும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். அன்புறவுகளை, மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருப்பொருளுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்கள் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.